விடியற்காலை இதமான காற்றில் நடந்து செல்வது சுகமாயிருந்தது வெங்கடேசனுக்கு. ஆமாம், இன்னைக்கு என்ன ராமுவை காணோம் யோசித்தவாறு வீட்டிற்கு திரும்புகையில் எதிரே ராமு வந்து கொண்டிருந்தார். வெங்கடேசன், இன்னைக்கு எழுந்ததே லேட்டாப்பா? நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி என் பையனையும் அவன் பொண்டாட்டியையும் வெளியே அனுப்பிட்டேன்ப்பா. நானும் பிரேமாவும் மட்டும்தானே, அதனால் நிம்மதியாக ரொம்ப நேரம் பேசிட்டு தூங்கி நிதானமாக எழுந்து வர்றேன். ராமு ரிட்டையர்டு வாத்தியார். ஓரளவு வசதி தேடி வைத்துள்ளார். இரண்டு பிள்ளைகள். பெரிய பையன் அவன் விருப்பப்படி திருமணம் செய்து கொண்டதால் தள்ளி வைத்து விட்டார். சிறியவன் அன்பழகன், நல்ல பண்பாளன், அப்பாவிடம் மரியாதை கொண்டிருப்பவன். ராமுவோ அன்பழகனுக்கு உமாவை பார்த்து திருமணம் செய்து வைத்து பத்து ஆண்டுகளாயிற்று. இருப்பினும் ராமுவிற்கும் அவர் மனைவிக்கும் எல்லோரும் தன் விருப்பப்படியே நடக்க வேண்டும், அடங்கி போக வேண்டும் என்ற உணர்வே இருந்தது. மருமகளை எப்பவும் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவ என் பொண்டாட்டியை மதிக்கிறதே இல்லப்பா. ஒரு நாளைக்கு காரம் கொட்டி வைக்கிறா, ஒரு நாளைக்கு உப்பு சப்பில்லாமல் சமைச்சு வைக்கிறா. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ரொம்ப மோசம். என் புள்ள அவன் பொண்டாட்டி பொண்ணோட ரூம்புக்குள்ளேயே புகுத்திக்கிட்டு இருக்காப்பா. இப்படி தினம் தினம் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். போன வாரத்தில்தான் என் மருமகளுக்கு சம்பாதிக்கிற திமிருப்பா. அவ இஷ்டத்துக்கு வர்றா போறா, மரியாதை தராத அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிடலாம்னு பார்க்கிறேன் என்றார். இன்று சொன்னபடி செய்துவிட்டதாக சொல்லிக்கொண்டு வந்து நிற்பதை பார்த்ததும் பகீரென்றாகிவிட்டது. ராமு, உங்களை எத்தனை நாள் எங்கள் வீட்டிற்கு கூப்பிட்டிருக்கேன், இப்போ கண்டிப்பாக போகிறோம் அழைத்து சென்றார் வெங்கடேசன். இவதான் என் மனைவி யமுனா, வெங்கடேசன் அறிமுகப்படுத்தினார். வெங்கடேசன் வீடு பெரிதாக இருந்தது. ரொம்ப அழகாக வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என் மருமகள் கீதா டைம் கிடைக்கும்போது அழகு பண்ணுறது. அங்கே பாருங்க, அந்த செல்ஃபில் இருக்கிற கோப்பைகள் மொத்தம் என் பேரன் தீபக்கோடது. விளையாட்டு, படிப்பு, பாட்டுன்னு அவன் வாங்கியிருக்கிற பரிசுக்கே தனி ரூம் வைக்கணும் போல இருக்கு, பெருமை பொங்க கூறினார். ஆமாம், மணி எட்டரைக்கு மேலாயிடுச்சே, இன்னும் யாரும் எந்திரிக்கலையா? எதுவும் கேட்க மாட்டியா வெங்கடேசா?
எதுக்கு கேட்கணும்? குடும்பம்னா எல்லாருடைய மனசும் சேர்ந்ததுதான். என் பிள்ளைக்கு தனியார் கம்பெனியில் வேலைப்பளு ஜாஸ்தி. மருமகள் கீதாவும் தனியார் கம்பெனியில் டைப்பிஸ்ட்டு. எட்டு மணி நேரம் உட்கார்ந்தே இடுப்பொடியும். பேரன் கராத்தே, நடனம், பாட்டுன்னு ஸ்கூலில் நேரம் போக நிறைய கிளாஸ் போகிறான். இந்த மெஷின் லைஃப்பில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் அவங்களுக்கு கிடைக்கிற சுகம். நம்ம காலம் வேறு ராமு. இந்த காலத்தில் நிறைய எதிர்பார்ப்புகள், சுமைகள் இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி கீதாவும் சமையலில் சின்ன சின்ன தப்பு பண்ணத்தான் செய்வா. குறைகள் இருந்தாலும் பெரிதுபடுத்த மாட்டோம். கை நிறைய பென்ஷன் வாங்குகிறோம். ஏதாவது ஆசைன்னா ருசிக்காக சிலது கடையில் வாங்கி வந்து சாப்பிட வேண்டியதுதான். மருமகளும் மனுஷிதானே. இந்த காலத்தில் ரெண்டு பேரும் வேலைக்கு போகும்போது வீட்டு வேலையை புருஷனும் ஷேர் பண்ணிக்கிறான். நாமளா ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சுட்டு அவளை குறை சொல்லிக்கிட்டே மகனோட சந்தோஷத்தை கெடுக்கிறது தப்புப்பா. குறை நிறைகள் இருக்கும், விட்டுடணும். பெரியவங்க நாம் எதையும் நிறைவான கோணத்தோட எடுத்துக்கிட்டு போனால் அவங்களுக்கே நம்ம மேலே தானாக பாசம் வரும். நமக்கு முடியாதப்ப உண்மையான அன்போடு பார்த்துப்பாங்க. நான் சம்பாதிச்ச வீடு என் இஷ்டப்படி இல்லைன்னா போங்கன்னு நீ அனுப்புனது சரியில்லை. நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் நிறைகளோட அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியுமா? அதுக்கு புள்ளக்குட்டி பெத்துக்காம அப்படியே நம்ம விருப்பப்படியே வாழ்ந்திருக்கலாமே. என் மனசில் பட்டதை சொல்லிட்டேன், யோசிச்சு பாரு. இறுகிய முகத்தோடு இருந்த ராமு, அப்போ நான் வரட்டுமா என்று கிளம்ப எதிரே அறை திறந்தது. கலைந்த கூந்தலுடன் கீதா. கீதா, நான் சொல்வேன்ல, என் சிநேகிதன் ராமு இவர்தான். வாங்க அங்கிள், நல்லா இருக்கீங்களா? காஃபி கொண்டு வரேன். ஆச்சுமா, நான் இன்னொரு நாளைக்கு வர்றேன் என்று கிளம்பினார். வெளியே போய்விட்ட நம் மகனின் மனது எவ்வளவு புண்பட்டிருக்கும். நாம் மருமகள் உமாவை வெறுத்தாலும் தண்டனை நம் மகனுக்கும் அல்லவா சேர்த்து கொடுத்து விட்டோம். யோசித்தவாறு வீட்டை அடைந்தார். அங்கே உமாவின் கொலுசொலி கேட்கவில்லை. பேத்தி பேப்பர் படித்து கொண்டு உட்காரும் நாற்காலி காலியாக இருந்தது. மருமகளிடம் சண்டை போடும் பிரேமாவின் ஓயாத வாய் மூடியிருந்தது. ச்ச, வரட்டு கௌரவம் மரியாதை பார்த்து இவர்கள் இல்லாததையே நாம் சந்தோஷம்னு நினைச்சோம். குறைகளே இல்லாத வாழ்க்கை கூட வெறுமைதான். மகனையும் மருமகளையும் எப்படியாவது அழைத்து வந்துவிட வேண்டும் முடிவெடுத்தவராய் படுக்கைக்கு போனார் ராமு.